வணக்கம், ஆருஷ் ஹெர்பல் ஹாஸ்பிட்டல்ஸ்லேருந்து நான் டாக்டர் தேவி சரவண்யா பேசுகிறேன். இந்த Psoriasis நோய் எப்படிலாம் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாரும் ஒரே வரியில் முடிச்சிடுவாங்க. இது ஒரு ஆட்டோ இம்யூன் டிஸார்டர், வருவதற்குரிய காரணமே தெரியாமல் வருது அப்படின்னு சொல்லி ஒரே வரியில் முடிச்சிடுவாங்க. ஆனால் இந்த வியாதி வந்து வருவதற்குரிய காரணம் பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளுடைய உடம்புல வாதம் அதிகரிக்கும் போது ரத்தம் கேடடைந்து நம்மளுக்கு இந்த Psoriasis problem உருவாகுது. ரத்தத்தில் இருக்கக்கூடிய அந்த இம்யூனோ புரோட்டீன் இம்யூனிட்டி அது வந்து நம்மளுக்கு அளவுக்கு அதிகமாக நம்மளுக்கு உற்பத்தி ஆக ஆரம்பிச்சுது அப்படின்னா, தன்னோட ஸ்கின்ஸையே வந்து இது வந்து நம்மளுக்கு தேவையில்லாத ஸ்கின் அப்படின்னு சொல்லி தன்னோட உடம்புல இருக்கக்கூடிய பகுதியிலேயே வந்து திருப்பி வந்து நம்மளுக்கு தாக்குறது, தாக்கி நம்மளுக்கு அழிவுகளை வந்து ஏற்படுத்துறது, நல்ல ஸ்கின்ஸ் எல்லாத்தையும் நம்மளுக்கு வந்து டேமேஜ் பண்ணி விடுறது. அதனால தான் இந்த Psoriasis நோய் வந்து உருவாகுது. இது முழுக்க முழுக்க நம்மளுடைய உடம்புல வாதம் அதிகரிக்கிறதுனால தான் இந்த ப்ராப்ளமே நம்மளுக்கு உருவாகுது. இதோடு சேர்ந்து நம்மளுக்கு மன உளைச்சல், கவலை, சோகம், ரொம்ப விரும்பினவங்க, ரொம்ப நெருக்கமானவங்க ஒரு பாயிண்டில் அவங்கள விட்டுட்டு போயிட்டாங்க, இல்லை ரொம்ப நெருக்கமானவங்க அவங்கள விட்டு தவறி போயிட்டாங்க, இந்த ஒரு சுச்சுவேஷனில் மனசு ரொம்ப கவலையாக இருந்து சின்ன வயசில் இல்லை ஏதாவது ஒரு இழக்க மு இழக்கக்கூடாத ஒரு பொருளை வந்து ஏதோ இழந்துட்டோம், ரொம்ப மனசுக்கு பிடிச்ச விஷயத்தை எதையோ ஒன்று இழந்துட்டோம் அப்படின்றப்போ அந்த இழப்பை தாங்க முடியாமல் ஒரு ஸ்ட்ரெஸ், ஒரு டிப்ரெஷன் நம்மளுக்குள்ளே வந்து ஏற்பட ஆரம்பிச்சிடும். அதனாலையும் நம்மளுக்கு ரத்தம் நம்மளுக்கு கேடடைந்து சீர்கெட்டு போய் Psoriasis problem கண்டிப்பாக நம்மளுக்கு வர ஆரம்பிக்கும். சில பேர்த்துக்கு Psoriasis வந்ததுக்கப்புறம் இது வந்துருச்சின்னு சொல்லிட்டு மனசு உளைச்சல், மனசு கவலையில் இருப்பாங்க. வெளி நாலு பேர்கிட்ட பேச மாட்டாங்க, பழக மாட்டாங்க, தன்னை தானே தனிமைப்படுத்திக்குவாங்க. இப்படி இருக்கும் போதும் அந்த வியாதியை பற்றி அதிகமாக அவங்க வந்து நினைக்கும் போதும் இந்த Psoriasis பிரச்சனை வந்து இருக்கவங்களுக்கு அதிகமாக ஆரம்பிக்கும். சில பேர்த்துக்கு இந்த மனசளவில் டிப்ரெஷன் ஏற்படுறதுனாலேயே உருவாக்கவும் செய்யும். அதனால தான் Psoriasis பிரச்சனையை வந்து சைக்கோசோஷியல் டிஸார்டர் அப்படின்னும் மனம் சார்ந்த நோய், மனசு வந்து பாதிக்கப்படுறதுனாலையும் இந்த நோய் உருவாகும் அப்படின்னு சொல்லி சித்தர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி இந்த Psoriasis இதனாலையும் உருவாகும். இதை தாண்டி நம்மளுக்கு காலம் மாறுபடுது பார்த்தீங்களா? பனிக்காலம் மாறி வருது, குளிர்காலம் மாறி மாறி வருது, மழைக்காலம் மாறி வருது. இந்த மாதிரி கிளைமேட் நம்மளுக்கு சேஞ்ச் ஆகும்போதும் குளிர் அடிக்கும்போது என்ன ஆகும், உடம்பு பாடிக்குள்ளே ஒரு விதமான ஹீட் வந்து நம்மளுக்கு ப்ரொடியூஸ் ஆகும் அந்த குளிரை வித்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்காக.
அந்த ஹீட் வந்து நம்மளுக்கு உடம்புக்குள்ளே ஓவராக இருக்கும், உஷ்ணம் அதிகமாக இருக்கும். ஸோ அதனால நம்மளுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா பாடி வெளிப்புறத்தில் நம்மளுக்கு வறட்சியாக ஆரம்பிக்கும். வறட்சியாகி நம்மளுக்கு தோலில் இருக்கக்கூடிய அந்த எண்ணெய் பசை நம்மளுக்கு சருமம் அதெல்லாம் நம்மளுக்கு வறண்டு போய் தோலில் இருக்கக்கூடிய மாய்ஸ்சர் கண்டென்ட் நம்மளுக்கு குறைஞ்சி போய் இந்த Psoriasis ப்ராப்ளம் நம்மளுக்கு உருவாக ஆரம்பிக்குது. சில பேர்த்துக்கு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ஏதாவது ஒரு நுரையீரல் சார்ந்த பிரச்சனைகள், நுரையீரல் ஏதாவது பிரச்சனைகள் இருக்கலாம். நம்மளுக்கு வந்து டஸ்ட் அலர்ஜி, இல்லாட்டி நுரையீரல் அடிக்கடி சளி தொந்தரவு இந்த மாதிரி ஏற்படலாம். அப்படி இல்லாட்டி சைனசைட்டிஸ் ப்ராப்ளம் இந்த மாதிரி ஏதாவது தொந்தரவுகள் அவங்க நாள் பட்டு வச்சுருக்காங்க, நீண்ட காலம் வச்சுருக்காங்க அப்படின்னாலும் அவங்களுக்கும் இந்த ஸ்கின் அலர்ஜி உருவாக ஆரம்பிச்சிடும். வேறு ஏதாவது மருந்து மாத்திரைகள் ஏதாவது எடுத்துகிட்டு இருக்காங்க, இம்யூனிட்டியை வந்து ஆல்டர் பண்ணுற மாதிரியான மருந்து மாத்திரைகள் எடுக்கிறாங்க, இம்யூனோ சப்ரஸிவ் ட்ரக்ஸோ இல்லை இம்யூனோ அக்ரஸிவ் ட்ரக்ஸோ ஏதோ ஒன்று அவங்க நீண்ட நாள் காலமாக அவங்க எடுத்துகிட்டு இருக்காங்க அப்படின்னாலும் அதை தொடர்ந்தும் அவங்களுக்கு இந்த ஸ்கின் அலர்ஜி Psoriasis ப்ராப்ளம் ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இது எல்லாமே வருவதற்குரிய காரணம். இது இல்லாமல் நம்ம நிறைய இப்போ உள்ள காலகட்டங்களில் நிறைய உணவு பழக்க வழக்கங்கள் நம்மளுக்கு மாறி போயிடுச்சு. எல்லா உணவுகளையும் நம்மளுக்கு ரசாயனம் கலந்த மாதிரி ஃபெர்டிலைசர்ஸ் போட்ட உணவுகள், காய்கறிகள் தான் நம்மளுக்கு முழுக்க முழுக்க நம்ம எடுத்துக்கிற மாதிரி வருது. ஸோ அதிக அளவில் ஃபெர்டிலைசர்ஸ் யூஸ் பண்ணக்கூடிய காய்கறிகள், காலிஃப்ளவர், கேபேஜ் இது மாதிரிலாம் நம்ம எடுத்துக்கிறோம் பார்த்தீங்களா. இப்போ இந்த கீரைகள் எல்லாமே அதெல்லாம் புழு வைக்காமல் இருக்கிறதுக்காக அதிக அளவு ஃபெர்டிலைசர்ஸ், யூரியா இது மாதிரிலாம் யூஸ் பண்ணி அந்த செடியை வந்து வளர்த்துவாங்க. அதை நம்ம அப்படியே நம்ம வந்து கன்சியூம் பண்ணுறப்போ அந்த ஆர்டிஃபிஷியல் ஃபெர்டிலைசர்ஸ் எல்லாமே நம்மளுடைய உள் உறுப்புகளை பாதி பாதிப்படைய வைக்கும். அப்படி பாதிப்படைய வைக்கிறப்போ கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து ரத்தத்தில் மாறுதல்கள் ஏற்படுறப்போ நம்மளுக்கு தோல் நோய்கள் உருவாக ஆரம்பிக்கும். சாதாரணமாக யூரியா இருக்குது பார்த்தீங்களா, அது தெரியாமல் நம்மளுடைய உடம்புக்குள்ளே போயிருச்சு அப்படின்னாவே கண்டிப்பாக நம்மளுக்கு கொப்பளங்களோ இல்லை ஸ்கின் அலர்ஜியோ கட்டாயம் நம்மளுக்கு வர ஆரம்பிச்சிடும். அப்போ அந்த யூரியா, இந்த மாதிரி அமோனியா இதெல்லாம் சேர்ந்த ஃபெர்டிலைசர்ஸ் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய அந்த உணவுகள், காய்கறிகளை நம்ம அதிகமாக நம்ம எடுக்கிறப்போ பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு இந்த ஸ்கின் அலர்ஜிஸ் எல்லாமே வருவதற்கு வாய்ப்பாக இருக்குது. அப்படி அந்த உணவுகள் வந்து எடுக்கணும் அப்படின்ற பட்சத்தில் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, நல்லா வந்து மஞ்சள் இருக்குது பார்த்தீங்களா, மஞ்சள் வந்து ஒரு தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு அந்த தண்ணியில் அந்த காய்கறிகள் எல்லாத்தையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு
அதுக்கப்புறம் நம்ம அந்த காய்கறிகளை வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சுக்கலாம். இதில் நம்மளுக்கு ஓரளவுக்கு ஃபெர்டிலைசர்ஸு அது எல்லாமே இருந்தது அப்படின்னா, வெளியே எக்ஸ்டர்னலாக அடிக்கிற பூச்சி மருந்துகள் ஏதாவது இருந்தது அப்படின்னா இதெல்லாம் அதில் வாஷ் பண்ணப்பட்டு நம்மளுக்கு சரியாயிரும். பட் உள்ளுக்குள்ளே அந்த மெடிசன்ஸ் கொஞ்சம் நம்மளுக்கு இன்ஜெஸ்ட் ஆனது எப்படியும் நம்மளுக்கு போய் சேரத்தான் செய்யும். அதனால தான் சொல்கிறது, அதிகம் ஃபெர்டிலைசர்ஸ் யூஸ் பண்ணக்கூடிய காய்கறிகளை மட்டும் நம்ம கொஞ்ச நாளைக்கு தவிர்த்துட்டு வந்தாலே முழுமையாக அந்த Psoriasis நோயிலிருந்து நம்ம குணமாகி வெளியே வந்துடலாம். அதே மாதிரி இப்போ Psoriasis-லேருந்து நம்ம முழுமையாக வெளியே வரணும் அப்படின்னா நான் சொல்கிற விஷயங்கள் எல்லாமே கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். முதல் விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தண்ணி வந்து நல்லா நிறைய கட்டாயம் நம்ம வந்து குடிக்கணும். தண்ணி குடிக்கிறப்போ நம்மளுடைய பாடி ஹீட் நல்லா குறைய ஆரம்பிக்கும், தோலில் இருக்கக்கூடிய வறட்சி குறைய ஆரம்பிக்கும். பாடியில் இருக்கக்கூடிய அந்த இன்டர்னல் ஹீட்டும் தோல் வறட்சியும் நம்மளுக்கு குறைஞ்சிருச்சு அப்படின்னாவே படைகள், ட்ரைனஸ் நம்மளுடைய தோலில் வந்து ஏற்படாது. உள்ளுக்குள்ளே ஹீட் நல்லா குறைய குறைய நம்மளுக்கு அரிப்பு அதிகமாக நம்மளுக்கு வந்து இந்த ஸ்கேலிங்ஸ் வர்றது எல்லாமே நம்மளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுக்கு குறைய ஆரம்பிச்சிடும். அப்புறமா தினசரி குளிக்கிறதுக்கு முன்னாடியும் குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறமும் சாதாரணமாக செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து குளிக்கிறதுக்கு முன்னாடி நல்லா உடம்பு ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் ஊற விட்டுட்டு அதுக்கப்புறம் போய் நல்லா ஹாட் வாட்டர் வச்சு நல்லா குளிச்சுட்டு வந்துடுங்க. திரும்ப குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் தோல் வறட்சி ஏற்படாமல் அந்த செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெயை லைட்டாக நம்மளுடைய கையில் அப்ளை பண்ணிவிட்டு அந்த இருக்கக்கூடிய இடங்கள் எல்லாம் அப்ளை பண்ணிடுங்க. இதை தினசரி நீங்கள் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னாவே எக்ஸ்டர்னலாக இருக்கக்கூடிய அந்த படைகள் எல்லாமே நம்மளுக்கு ஒரு மாதம் ரெண்டு மாதத்துக்குள்ளே நம்மளுக்கு ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக நம்மளுக்கு மாறிடும். திரும்ப திரும்ப நம்மளுக்கு வராமல் இருக்கிறதுக்கு உள்ளுக்குள்ளே வந்து ரத்தத்தை வந்து நல்லா சுத்தி பண்ணக்கூடிய மூலிகை மருந்துகள் எடுக்கிறப்போ நம்மளுக்கு திருப்பி வராமல் இருக்கும். மூணாவது என்ன பார்த்தீங்க அப்படின்னா, சில காய்கறிகள், சில வகையான மாமிசங்கள் அதிகமாக ஹீட்டை வந்து ப்ரொடியூஸ் பண்ணக்கூடியது நம்மளுக்கு அரிப்பு இன்க்ரீஸ் பண்ணி விட்டுரும். அரிப்பு இன்க்ரீஸ் பண்ணி விட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக சொரிஞ்சு விட்டுருவோம். சொரிஞ்சு விட்டோம்னா நம்மளுக்கு புண்ணாயிரும். ஸோ அதனால் வந்து நம்மளுக்கு அலர்ஜியை இன்டியூஸ் பண்ணக்கூடிய உணவுப் பொருட்கள் மட்டும் கொஞ்ச நாளைக்கு நம்ம வந்து தவிர்த்துக்கலாம். என்னென்ன அப்படின்னா, இந்த கருவாடு, நண்டு, ப்ரான் இது மாதிரி அதிகமாக சூடு உள்ள பொருட்கள் வந்து நம்ம கொஞ்ச நாள் வரைக்கும் தவிர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு அந்த ஊறல், அரிப்பு, தினவு ஏற்படாமல் இருக்கும். அது ஏற்படாமல் இருந்துச்சு அப்படின்னாவே சீக்கிரமாக நம்மளுக்கு குறைய ஆரம்பிச்சிடும். ஒரு சில பேர்த்துக்கு காலில் பித்த வெடிப்பு அந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா, ஒரு சில பேர்த்துக்கு படைகள் வந்து ரொம்ப அதுலேருந்து நம்மளுக்கு ஸ்கேல்ஸ் வந்து உதிர்ந்து வந்துட்டே இருக்க ஆரம்பிக்கும், கண்டினியூஸாக தொடர்ந்து வந்துட்டே இருக்கும். இல்லை ஒரு சில பேர்த்துக்கு ரெண்டு நாளைக்கு ஒரு முறை தினசரி ஸ்கேலிங்ஸ் வந்துட்டே இருக்கும். அப்படிப்பட்டவங்க சுத்தமான பசுவினுடைய வெண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்து அந்த வெடிப்புகள்லையோ அந்த ரொம்ப ஸ்கேலிங்ஸ் வரக்கூடிய இடங்கள்லையோ தினசரி அப்ளை பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னாவே அது கண்டிப்பாக அது வந்து மறைஞ்சிரும். இதெல்லாம் செஞ்சுட்டு இதோடு சேர்த்து ஒரு சில மருந்துகள் சும்மா இந்த Psoriasis படைகள் வந்து ஒரு இடத்துல தான் இருக்குது, ரெண்டு இடத்துல தான் இருக்குது, காலில் மட்டும்தான் இருக்குது அப்படின்றவங்க தினசரி கருஞ்சீரகம் இருக்குது பார்த்தீங்களா, அதை இல வறுப்பாக நல்லா வறுத்துட்டு அதை வந்து பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. அது ஒரு அரை ஸ்பூன்லேருந்து ஒரு ஸ்பூன் வரைக்கும் ஹாட் வாட்டரில் கலந்து தினசரி ரெகுலராக எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னா நேச்சுரலாகவே உங்களுடைய பிளட் வந்து நல்லா ப்யூரிஃபை ஆகும். அது நல்லா ப்யூரிஃபை ஆகிட்டு அப்படின்னாலே கழிவுகள் எல்லாம் நம்மளுக்கு வெளியேற வெளியேற Psoriasis கண்டிப்பாக நம்மளுக்கு குணமாக ஆரம்பிக்கும். இந்த Psoriasis-ஐ நம்ம சரியாக ட்ரீட்மெண்ட் பண்ணாமல், மூலிகை மருந்துகள் உள்ளுக்குள்ளே எடுத்து சரியாக நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணாமல் விட்டுட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த Psoriasis ப்ராப்ளம் லாங் டேர்மாக வச்சுருக்காங்க. பத்து வருஷமாக, இருபது வருஷமாக, முப்பது வருஷமாக, நாற்பது வருஷமாக வச்சுருக்காங்க. வருது போகுது வருது போகுது, திருப்பி திருப்பி ரீ ரீஅக்கரன்ஸ் நம்மளுக்கு இருந்துகிட்டே இருந்தது அப்படின்னா உடம்புல வாதம் பல மடங்காக உயர ஆரம்பிச்சிடும். அந்த வாதம் பல மடங்காக உயர ஆரம்பிச்சது அப்படின்னா கண்டிப்பாக ரத்தத்தில் இருக்கக்கூடிய இஎஸ்ஆர் லெவல், சிஆர்பி புரோட்டீன் எல்லாத்தையும் நம்மளுக்கு உயர வைக்கும். அது உயர்ந்தது அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு முழங்கால் மூட்டுகளில் இருக்கிற ஒவ்வொரு ஜாயிண்ட்லேயும் நம்மளுக்கு வலிகள் வந்து ஏற்பட ஆரம்பிக்கும். இது நாளடைவில் பார்த்தீங்க அப்படின்னா Psoriasis சொரியாட்டிக் ஆர்த்ரைட்டிஸாக மாறிடும். காலாஞ்சக படை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த செதில் உதிர்தல் நோய் காலாஞ்சக வாதமாக நம்மளுக்கு மாற ஆரம்பிச்சிடும். அப்படி வாதமாக மாறிடுச்சு அப்படின்னா நம்மளுடைய முழங்கால், முழங்கை அந்த இருக்கக்கூடிய மூட்டுகளில் வந்து நம்மளுக்கு நீர் தேக்கம் ஏற்பட்டு வலி வீக்கம் ஏற்பட்டு கை கால் நீட்டி மடக்க முடியாமல் கரடு கட்டின மாதிரி நம்மளுக்கு ஆயிடும். எப்படி முடக்குவாதத்தில் நம்மளுக்கு பிரச்சனைகள் ஏற்படுதோ அதே மாதிரி இந்த Psoriasis பிரச்சனையில் ஏற்படும். கூடவே சேர்த்து அந்த Psoriasis-ல் ஏற்படக்கூடிய அந்த படைகளும் சேர்த்து அவங்களுக்கு பிரச்சனையை வந்து உருவாக்கிவிடும். ஸோ அதனால் Psoriasis problem அப்படின்னு பொறுத்த வரைக்கும் நம்ம முழுமையாக ட்ரீட்மெண்ட் எடுத்து இதை ரெக்கவர் பண்ணி வாழ்நாள் முழுக்க திரும்ப வரவிடாத அளவுக்கு நம்ம உடம்பை பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அது ஆர்த்ரைட்டிஸாக மாறாமல் நம்ம பார்த்துக்கலாம்.
என் பேர் லிங்கமுத்து. என்னுடைய சொந்த ஊர் கல்பாக்கம். அருள் மருத்துவ சித்த வைத்தியர் ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் பா காட்டினோம். அவங்களும் ஃபோட்டோ எடுத்து பார்த்தாங்க, மருந்து மாத்திரை கொடுத்தாங்க. அதை அப்படியே கண்டினியூவாக தடவிட்டு வந்தேன். ஒரு கஷாயம் மாதிரி லிக்விட் கொடுத்தாங்க, அதையும் குடிச்சிட்டு வந்தேன். ஐம்பது பர்சன்ட்டுக்கு மேலே கிளியர் ஆகிடுச்சு. அரிப்பு கிரிப்புலாம் நல்லா நின்று நின்று போச்சு. அது ஒரே வாரத்தில் அரிப்பு, அந்த தோல் பிச்சு போட்டு எல்லாம் எதுவும் இல்லை, ரத்தம் கித்தம் இல்லை. கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு அந்த சதை அப்படியே கூடி வந்து நல்லா ஆயிடுச்சுங்க. அதனால் எனக்கு அந்த ஹாஸ்பிட்டலு எனக்கு ரொம்ப பிடிக்குதுங்க. யாராவது இது மாதிரி இருந்தால் அங்கே அந்த ஹாஸ்பிட்டல் வந்து பார்த்தா நல்லாயிருக்கும்.
Aarush Herbal Hospitals. Address number six, Veeru Tower, Jawaharlal Nehru Salai, Ekkattuthangal, Chennai six triple zero three two. Call seven three zero five seven double four one double four.